இன்றைக்கு சட்ட மேதை அண்ணல் அம்பேத்கருடைய நினைவு நாளான இன்று அவருடைய திருவுருவப்படத்திற்கு மரியாதை செலுத்திவிட்டு இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியை, சிறப்பான நிகழ்ச்சியை நாம் நடத்திக்கிட்டு இருக்கிறோம். அண்ணல் அம்பேத்கர் வலியுறுத்தியபடி எல்லா தரப்பு மக்களுக்குமான அரசாக நம்முடைய திராவிட மாடல் அரசு இன்றைக்கு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இன்றைய தினம் சென்னையில் நடைபெறுகிற நிகழ்ச்சியில் நம்முடைய மாண்பு முதலமைச்சர் அவர்கள் தூய்மை பணியாளர்கள் அவர்களை தொழில் முனைவோராக்கிடுகின்ற வகையில் தமிழ்நாடு அரசினுடைய அம்பேத்கர் தொழில் முன்னோடிகள் திட்டத்தின் கீழே நூறு தூய்மை பணியாளர்களுக்கு கழிவு நீர் அகற்றுகின்ற அந்த மிஷின்களை மானியத்தோடு வழங்கியிருக்கின்றாங்க. அதே போல தமிழ்நாடு எங்கும் எல்லா மாவட்டங்களையும் எல்லா அமைச்சர்களும் தூய்மை பணியாளர்களுக்கு நலத்திட்ட உதவிகளை வழங்கியிருக்கின்றாங்க. அந்த வகையில் இன்றைக்கு இந்த நிகழ்ச்சியிலையும் இருநூத்தி முப்பது தூய்மை பணியாளர்கள் பணியாளர்களுக்கு எழுநூறு சேஃப்டி கிட்ஸ் பாதுகாப்பு உபகரணங்களை நாம் இங்கே வழங்க இருக்கின்றோம். தமிழ்நாட்டின் ஒவ்வொரு மாநகராட்சியும் நகராட்சியையும் ஊராட்சிகளையும் அழகாக பராமரிக்கின்ற தூய்மை பணியாளருடைய வாழ்க்கையை அழகாக நம்முடைய திராவிட மாடல் அரசு என்றைக்கும் துணை நிற்கும். இன்றைக்கு Ranipet மாவட்டத்தில் ஸ்போர்ட்ஸ் கிட், கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட்ட முன்னூற்றி அறுபத்தி நாலு ஸ்போர்ட்ஸ் கிட் கொடுக்கின்றோம். ஏழாயிரத்தி இரநூறு பயணிகளுக்கான முப்பத்தெட்டு கோடி ரூபாய் மதிப்பிலான நலத்திட்ட நிகழ்ச்சிகளையும் பொருள்களையும் நாங்கள் வழங்க இருக்கின்றோம். Ranipet மாவட்டத்திற்கு நான் பலமுறை வந்திருக்கின்றேன். கழகத்துடைய இளைஞரணி செயலாளராக வந்திருக்கேன், சட்டமன்ற உறுப்பினராக வந்திருக்கின்றேன், விளையாட்டுத்துறை அமைச்சராக வந்து வந்திருக்கின்றேன். ஆனால் இன்றைக்கு முதன் முறையாக துணை முதலமைச்சராக பொறுப்பேற்று உங்களுடைய வாழ்த்துக்களை எல்லாம் பெற நான் வந்திருக்கின்றேன். உங்களுக்கு தெரியும், மூன்று நாட்களுக்கு முன்பு ஃபெங்கல் புயல் கனமழை காரணமாக தமிழ்நாட்டின் வட மாவட்டங்கள் பல மாவட்டங்கள் பாதிப்புக்கு வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. ஆனால் தமிழ்நாடு அரசு எடுத்த அந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையால் உயிரிழப்புகள் தடுக்கப்பட்டு சேதங்கள் தவிர்க்கப்பட்டிருந்தன. அதனால தான் இன்னைக்கு இந்த நிகழ்ச்சி இவ்வளவு மகிழ்ச்சியோடு சீரும் சிறப்பாக நடைபெற்று வருகின்றது. இந்த நிகழ்ச்சியை இவ்வளவு சிறப்பாக ஏற்பாடு செய்திருக்கக்கூடிய நம்முடைய Ranipet மாவட்ட அமைச்சர் அண்ணன் காந்தி அவர்களுக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை, ஊரக வாழ்வாதார இயக்கம் உட்பட அனைத்து துறைகளுக்கும் என்னுடைய வாழ்த்துக்களையும் நன்றியையும் நான் தெரிவித்துக் கொள்கின்றேன். கிராமப்புறத்திலிருந்து நிறைய விளையாட்டு வீரர்கள் வரணும் அப்படின்னு தான் இந்த திட்டம் துவங்கப்பட்டது, இந்த கலைஞர் ஸ்போர்ட்ஸ் கிட் திட்டம். இதன் தொடர்ச்சியாக பல்வேறு மாவட்டங்களை கொடுத்துருக்குறோம். இன்னைக்கு இந்த Ranipet மாவட்டத்தில் இந்த திட்டத்தை அறிமுகப்படுத்தி இன்னைக்கு ஸ்போர்ட்ஸ் கிட்ட கொடுக்குறோம். Ranipet மாவட்டத்திலிருந்து ஏராளமான ஸ்போர்ட்ஸ்மேன் வீரர்கள் வீராங்கனைகள் உருவாக்கி வராங்க. இந்த மாவட்டத்தை சேர்ந்த டேபிள் டென்னிஸ் வீராங்கனை தங்கை யாஷினி இங்கே வந்து வருகை தந்திருக்கிறாங்க. இவர் Asian junior and cadet championship, all India inter institutional championship, all India inter university, Khelo university games இப்படி பல சர்வதேச மற்றும் தேசிய அளவிலான போட்டிகளில் பங்கேற்று இதுவரை நாற்பத்தேழு பதக்கங்கள், ஃபார்ட்டி செவன் மெடல்ஸ் ஜெயிச்சிருக்கிறார்.
தனது வெற்றிகளின் மூலம் தமிழ்நாட்டிற்கும் இந்தியாவுக்கும் பெருமை சேர்த்த தங்களுடைய யாஷுடைய வெற்றி பயணம் தொடர நாம் அனைவரும் சேர்ந்து அவரை வாழ்த்துவோம். அவருடைய பெற்றோர்கள், அவங்களுடைய கோச்சஸையும் நாம் வாழ்த்துவோம். அதே போல இந்த மாவட்டத்தை சேர்ந்த பளுதூக்கும் வீரர் தம்பி அஜித் இங்கே வந்திருக்கிறார். Senior Commonwealth championship two thousand twenty த்ரீல தங்கப்பதக்கம், ஏழு முறை நேஷனல் சாம்பியன் பட்டம் என இந்த Ranipet மாவட்டத்தினுடைய பெருமையாக உயர்ந்து நிற்கும் தம்பி அஜித் அவர்களுக்கும் நாம் அனைவரும் சேர்ந்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். அதே போல அவருடைய பெற்றோர்களுக்கும் அவருடைய கோச்சஸுக்கும் நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவிப்போம். விளையாட்டில் சாதிப்பவர்களுக்கு தமிழ்நாடு அரசு உரிய உரிய உயரிய ஊக்கத்தொகை தமிழ்நாடு சாம்பியன்ஸ் ஃபவுண்டேஷன் மூலமாக அதன் மூலமாகவும் நிதி உதவியை கொடுக்கின்றோம். அது மட்டுமல்ல, அரசு பணியில மூன்று சதவீத இடஒதுக்கீடு என இந்த முறை சட்டமன்றத்திலே அறிவிச்சிருக்கிறோம். குறைந்தது நூறு விளையாட்டு வீரர்களுக்கு அரசு வேலை தருவோம் என்று வாக்குறுதி கொடுத்திருக்கிறோம். விரைவில் முதலமைச்சர் கையாலேயே அந்த நூறு வேலை வாய்ப்பு உறுதியும் உறுதி செய்வோம். இப்படி பல்வேறு நம்முடைய அரசு எடுக்கக்கூடிய பல்வேறு முயற்சிகளுக்கு தமிழ் இந்தியாவுடைய பல்வேறு இடங்களிலிருந்து தொடர்ந்து பாராட்டுகள் குவிந்து வருகின்றது. சென்ற வாரம் கூட புதுடெல்லியில ஒரு நிகழ்ச்சி, FICCI India sports award two thousand twenty ஃபோரில் தமிழ்நாட்டிற்கு ஒரு விருது கொடுத்திருக்கிறாங்க. என்ன விருதுன்னு பார்த்தீங்கன்னா, the best state promoting sports, விளையாட்டை ஊக்குவிக்கின்ற சிறந்த மாநிலம் அப்படின்னு தமிழ்நாட்டிற்கு அந்த உயரிய விருது கொடுக்கப்பட்டிருக்கு. சென்ற வருடம் இதே மாதிரி முதலிய மிகச்சிறந்த பிரபலமான பத்திரிகை இந்து ஸ்போர்ட்ஸ் ஸ்டார் மற்றும் சிஐஐ ஸ்போர்ட்ஸ் பிசினஸ் அவார்ட்ஸ்லையும் தமிழ்நாட்டிற்கு விளையாட்டை ஊக்குவிக்கின்ற சிறந்த மாநிலம் அப்படின்ற விருது கிடைச்சது. படிக்காமல் சாதித்த ஒருவரை யாராவது எடுத்துக்காட்டாக கூறினா அதற்கு இணையாக படித்து சாதித்த லட்சம் பேரை காட்டுறேன்னு தமிழ்நாட்டில் கல்வியை முன்னிறுத்துகிறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. உங்களுடைய பிள்ளைகளை, தாய்மார்கள் வந்திருக்கீங்க, உங்களோட உங்கள் பிள்ளைகளை காலையில உணவு கொடுத்து வகுப்பறை அணுக அனுப்புறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. அதே மாதிரி புதுமை பெண் திட்டம், தமிழ் புதல்வன் திட்டம் மூலமா அரசு பள்ளியில படிச்சு உயர்கல்வி படிக்க போனா மாதம் ஆயிரம் ரூபாய் கல்வி ஊக்கத்தொகை வழங்குறது நம்முடைய திராவிட மாடல் அரசு. இந்த மாதிரியான திட்டங்கள் தான் நம்முடைய திராவிட மாடலுடைய தனித்தன்மை. யார் யாருக்கு என்ன தேவைன்னு பார்த்து அதை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் செஞ்சுட்டு வராங்க. அப்படி ஒரு வரலாறு தான் முத்தமிழர் கலைஞர் அவர்கள் அன்னைக்கு போட்ட விதை. தமிழ்நாட்டு பெண்கள், மகளிர், நீங்க பொருளாதாரத்திற்கு வேற யாரையும் சார்ந்திருக்க கூடாதுன்னு உங்களுக்காக உருவாக்கப்பட்டதுதான் மகளிர் சுய உதவி குழுக்கள். நீங்க இங்க இருக்கிற நீங்க எல்லாரும் தலை நிமிர்ந்தும் உங்களை சுயமரியாதையுடன் வாழ வைத்துள்ள மண் நம்முடைய தமிழ்நாட்டு மண். பெரியார் கண்ட கனவை கலைஞர் சாத்தியப்படுத்தினார். இதுவரை நம்முடைய திராவிட மாடல் அரசு அமைந்தது முதல் மகளிர் சுய உதவி குழுக்களுக்கு தொண்ணூத்தி ரெண்டாயிரம் கோடி ரூபாய் அளவிற்கு கடன் வழங்கப்பட்டிருக்கு. லட்சக்கணக்கான மகளிருடைய வாழ்க்கை தரத்தை இந்த திராவிட மாடல் அரசு உயர்த்தி இருக்கு. இன்னைக்கு உங்களுக்கு அரணா பாதுகாப்பா தமிழ்நாட்டுடைய முதலமைச்சர் அவர்கள் இருக்காங்க, என்றைக்கும் அவர் இருப்பார். இன்னைக்கு உங்களுடைய சுயமரியாதையை மேலும் அதிகரிக்கும் விதமாக தான் கலைஞர் மகளிர் உரிமை தொகை தருகின்றது நம்முடைய திராவிட மாடல் அரசு. மகளிர் நீங்க உயர்ந்தாதான் ஒட்டுமொத்த சமுதாயமே உயரும். அந்த நோக்கில தான் இன்னைக்கு மூவாயிரம் மகளிருக்கு முப்பது கோடி ரூபாய் அளவுக்கு வங்கி கடன் இணைப்பை கொடுக்க இருக்கின்றோம். இந்த கடன் இணைப்பின் மூலம் மகளிர் நீங்கள் வாழ்க்கையில் மேலும் மேலும் உயரணும்னு நான் வாழ்த்துறேன். அதற்கு என்றைக்கும் உங்களுடைய வீட்டு பிள்ளையாக நான் துணை நிற்பேன். இங்க நிறைய மாற்றுத்திறனாளிகள் வந்திருக்கிறீங்க. ஒரே ஒரு சம்பவத்தை மட்டும் நான் இங்க நினைவு கூற விரும்புகின்றேன். உங்களுடைய ஆட்சி அமைந்து சில நாள்ல ஒரு நாள் தலைமைச் செயலகத்துல உங்கள் தொகுதியில் முதலமைச்சர் அந்த திட்டத்தின் மூலம் பல திட்டங்கள் கோரிக்கைகளை அளிச்சவங்களுக்கு முதலமைச்சர் அவர்கள் நலத்திட்ட உதவியில கொடுத்துக்கிட்டு இருந்தாங்க. அப்போ சென்னை தரமணியை சேர்ந்த எலக்ட்ரிஷியன் சக்திவேலும் அவருடைய மனைவி தனலட்சுமியும் அவங்களுடைய மகன் சஜித் அவங்கள கூட்டிட்டு வந்திருந்தாங்க. அப்போ சஜித் வந்து நாலாவது படிச்சுட்டு இருந்தார். பிறவியிலே செவித்திறன் மாற்றுத்திறனாளி சஜித்தோடைய காதுல நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கருவியை மாட்டி விட்டார். அந்த கருவியை மாட்டின உடனே சத்தத்தை முத முதலியா கேட்ட சஜித் மகிழ்ச்சியில நம்முடைய முதலமைச்சரை பார்த்து தன்னை மறந்து சிரிச்சார். அந்த சிரிப்பு தான் நம்முடைய திராவிட மாடல் அரசினுடைய வெற்றி. சஜித் இன்னைக்கு ஏழாவது படிச்சிட்டு இருக்கிறாரு. இந்த மாதிரி நூற்றுக்கணக்கான மாற்றுத்திறனாளிகளுக்கு மகிழ்ச்சியையும் மனநிறைவையும் நம்முடைய திராவிட மாடல் அரசு தந்துகிட்டு இருக்கு. இன்றைக்கு Ranipet மாவட்டத்தை சேர்ந்த மாற்றுத்திறனாளிகளுக்கு மூன்று சக்கர வாகனம், செயற்கை கால் போன்ற உதவிகளையும் நாம் இங்கே வழங்க இருக்கின்றோம். இதெல்லாம் அரசின் கடமையாக கருதி நேரடியாக நாங்களே உங்களை தேடி வந்து உங்களுடைய கைகளில் சேர்க்கிறோம். இவை மட்டும் இல்லாம ஒவ்வொரு சாமானியர் கோரிக்கையும் அரசுக்கு முக்கியம். தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களும் நானும் தமிழ்நாட்டின் எந்த பகுதிக்கு போனாலும் மாற்றுத்திறனாளி சகோதர சகோதரிகளுக்கு நலத்திட்ட உதவிகளை தொடர்ந்து வழங்கிட்டு இருக்கிறோம். இங்க கலைஞர் கனவு இல்லம் திட்டத்தின் கீழே வீடு கட்ட ஆணைகள் வழங்கப்பட்டிருக்கு. வீடு எவ்வளவு முக்கியமோ அதே அளவுக்கு வீட்டு மனையுடைய பட்டாவும் மிக முக்கியம். அதனால் இன்றைக்கு இந்த மேடையிலேயே எழுநூறு பேருக்கு வீட்டு மனை பட்டாவை கொடுக்க இருக்கின்றோம். அதை பெற்று பெற வந்துள்ள அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கின்றேன். திராவிட மாடல்னா என்னன்னு சில பேர் கேட்கறாங்க. நான் இப்ப சொல்றேன், எல்லோருக்கும் எல்லாம் என்பதுதான் திராவிட மாடல் அரசு. அதன்படி ஆட்சிக்கு வந்ததும் நம்முடைய தலைவர் போட்ட முதல் கையெழுத்தே உங்களுக்கு தெரியும், மகளிருக்கு அந்த கட்டணமில்லா பேருந்து விடியல் பயண திட்டம்.
இன்னைக்கு இந்த மூன்றரை வருஷத்தில் மட்டும் இந்த க-, கட்டணமெல்லாம் விடி-, விடியல் பயண திட்டத்தின் மூலமாக ஐநூத்தி எண்பது கோடி பயணங்களை பெண்கள் மேற்கொண்டிருக்கிறாங்க. ஒவ்வொரு மகளிரும் அந்த திட்டத்தின் மூலம் மாதம் தொள்ளாயிரம் ரூபாயிலிருந்து ஆயிரம் ரூபாய் வரைக்கும் சேமிக்கிறாங்க. இன்றைக்கு இந்தியாவே திரும்பி பார்க்குற வகையில் இன்னொரு திட்டம்னா அது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் தான். இந்த திட்டத்தின் மூலம் ஒவ்வொரு மாதமும் ஒரு கோடியே பதினாறு லட்சம் மகளிர் மாதம் ஆயிரம் ரூபாய் பெற்றுட்டு வராங்க. இப்படி மகளிர் நீங்க வளர்ந்தா மாநிலம் உயரும் அப்படின்னு தான் இந்த திட்டங்களை எல்லாம் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் தீட்டி வழங்கிட்டு இருக்காங்க. இந்த மேடையில கூட சுய உதவி குழுக்களுக்கு கடன் இணைப்புகள் வழங்கப்பட இருக்கு. அதனை நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் மகளிருக்கு கொடுக்கக்கூடிய கடன் தொகையை அவர் பார்க்கல, உங்களுடைய உழைப்பின் மீது வைத்துள்ள நம்பிக்கை தொகையாகத்தான் நம்முடைய முதலமைச்சர் அவர்கள் அந்த கடன் தொகையை பார்க்கிறார்கள் என்று கூறிக்கொண்டு, உங்களுடைய வெற்றி மகளிருடைய வெற்றியே இந்த அரசினுடைய லட்சியம். திராவிட மாடல் அரசை பொறுத்தவரை எப்பொழுதுமே மக்களோடு மக்களாக கைகோர்த்து நிற்கின்ற ஒரு அரசு. நம்முடைய முதலமைச்சர்கள் உங்களுடைய குடும்பத்தில் ஒருவராக என்றும் உங்களுக்கு துணை நிற்பார்கள் என்று கூறிக்கொண்டு இங்கு வந்திருந்த அத்தனை பேருக்கும் மீண்டும் என்னுடைய வாழ்த்துக்களை தெரிவித்து வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.